ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் கேஎஸ் வெங்கட். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டம் matrapalli மாட்டு சந்தைக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ காலையில் ஒரு ஏழு மணி போல் வந்தாச்சுங்க. நிறைய மாடுங்க வந்திருக்கு, ஏற்கன்றுகள்லாம் வந்திருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிடாரிங்க. கிடாரிங்கெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். ஸோ தரமான கிடாரிங்க, சினை கிடாரிங்க, வளர்ப்பு கிடாரிங்க எல்லாமே வந்து இன்றைக்கி வந்து வந்திருக்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடியும். ஸோ ஏகப்பட்ட ஏர் கன்றுகள்லாம் வந்து இன்றைக்கி வந்து நிறைய வந்துருக்குதுங்க. ஸோ இதெல்லாம் பாருங்கள், செனை செனை. ஸோ இப்போ தான் பிடிச்சிட்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் ஆல்ரெடி வந்து சேலாகி கொண்டு போயிட்டுருக்காங்க வாங்கி. நிறைய மாடும் காலைல வந்து சேலாகிருக்குதுங்க. அதெல்லாம் ஒரு ஆறு மணி போல் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். எப்படி பார்த்தாலும் ஒரு ஆறு மணிக்கு போல் ஸ்டார்ட் ஆகிடும். கண்ணுக்குட்டியெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் சேல் ஆகிடுச்சுங்க. வளர்ப்பு கன்றுங்க. வேணாண்ணா வேணாண்ணா. இந்த மாதிரி எல்லாம் இன்றைக்கி ஃபுல்லாக எல்லாம் ஏர் கன்றுகள், வளர்ப்பு கன்றுங்க, காளை கன்றுங்க. இங்கே பாருங்கள், கிடாரிங்கெல்லாம் வந்து எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா தரமான கிடாரிங்கெல்லாம் இருக்குதுங்க. இன்னும் பழகலையாம்மா? இன்னும் ஏர் பழகலையாம்மா? சரி சரி சரி. நம்ம ஊருக்கு தான் போகுது. சரி சரி சரி. எந்த ஊருக்கு போகுது? ஆ நல்லா இருக்கியா? ஜவாது மலைக்கு தாங்க போகுது. பூபதி அண்ணன் தான் வந்து வாங்கி கொடுத்துருக்காரு. ரெண்டுமே கிடாரிங்க. ஏர் பழகலைங்களாங்க. எந்த ஊருக்கு போகுது? புதுப்பட்டு தான் போகுதா? சரி சரி சரி. இங்கே பார்க்குற இந்த கன்றெல்லாம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வந்து அதுவும் முடிஞ்சிருக்கு. அந்த கண்ணெல்லாம் யார் வாங்கியிருக்குது? சரி சரி சரி. சூப்பர் சூப்பருங்க. எல்லாம் தரமாக இருக்குதுங்க எல்லாமே. அருமை அருமை அருமை. இது வேறு காளை கன்றுங்க. இன்னும் பல் வைக்காத காளை கன்றுங்க. பில்லெல்லாம் இருக்குது அருமையாக.
பேசி அனுப்புகிறான். போ. நம்ம வியாபாரி பூபதி, பூபதி பேரன், சின்ன பேரன்.
ஆமாம், வியாபாரி பூபதி அவர் தான். அது பூபதி பேரை தான் வந்து இப்போ ட்ரைனிங் பண்ணிகிட்ருக்கான். அவனை ஒன்றும் கையில் பிடிக்க முடியாது.
ஒரு எடுத்துட்டான் ட்ரைனிங்கு எடுத்துட்டான்.
ஆமாம், அவனை மாதிரி சேல்ஸ் பண்ண முடியாது. செம்மையாக பேசுவான். அவனே மாடு வாங்கி அவனே விற்கிறாங்க. ஏய், உன் கான்டாக்ட் நம்பர் சொல்கிறா.
நம்பர் சொல்லு. தொண்ணூற்றி ஒன்று.
தொண்ணூற்றி ஆறு ஆ அறுபத்தி மூணு பதினெட்டு இருபத்தி நாலு. உன் நம்பரா? தாத்தா நம்பரா? பூபதி அண்ணாவோட நம்பர் தான். Super super.
தொண்ணூற்றி ஒன்று ஐம்பத்தி ஒம்பது இருபத்தி நாலு எழுபது எழுபது போடு.
Okay okay. இதெல்லாம் ஒரு எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி கே அந்த மாதிரி வந்து ரேஞ்சு போகுங்க. ஃபிஃப்டி கேக்கு உள்ளே கூட போகலாம்.
அதான் நல்லதா வாங்க.
தலைவரா நொடியெல்லாம் ஒன்றும் பார்க்க தேவையில்ல.
அதுக்கு இந்த மாடு வாங்கணும்.
ஸோ சூப்பராக பாருங்கள், கண்ணுக்குட்டி மாடுங்க ரெண்டுமே இருக்குது.
நல்ல பால் வரும்.
என்னண்ணா வணக்கண்ணா.
ஆ வாங்க. பால் மாடு நல்ல பால் வரும்.
ஆ நல்லா எவ்வளோண்ணா கறக்கும்?
கண்ணு மூட்டை
சரி, ஒரு மூணு நாலு லிட்டரு கறக்குமா?
அது நாலு லிட்டரு வரும்.
நாலு லிட்ரு.
ரெண்டு வேலையும் சேர்ந்து அதிகமாக வரும்.
ரெண்டு வேலை. இவர் அண்ணன் செங்கம் வியாபாரி.
ஆ
உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கள்.
தொண்ணூத்தேழு ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தேழு பதினஞ்சு பதினேழு.
தொண்ணூற்றேழு ஆ பேர் சொல்லிடுங்க.
பாண்டியன் செங்கம்.
செங்கம் அண்ணனை கான்டாக்ட் பண்ணுங்கள். அவரும் மாடை வந்து வாங்கி கொடுப்பாரு. ஏற்கனவே வாங்கியும் கொடுத்துருக்காரு. கலர் பார்த்தீங்களா, நல்லா புள்ளி மண் மாதிரி கலர். காளை கன்றுகள் தான். பல்லு வச்சு சொன்னது இன்னும் வைக்கல, இன்னும் பல்லு வைக்கலிங்களாங்க. சூப்பராக இருக்குது. எப்படியும் ஃபிஃப்டி கேக்கு மேலே தாங்க வந்து இதெல்லாம் வந்து போகும். நல்லா நல்லா கலர், சூப்பர் கலருங்க. காளை கன்றுங்க நிறையா வந்திருக்குது இந்த வாரம்.
எங்கேயா
திருப்பதி அண்ணா அது காளைங்க ஜோடி கொண்டு வந்திருக்காங்க. பிள்ளை
நான் எப்படா வரேன் இந்த வீடியோ?
அது மதியத்துக்கு வந்துருவாங்க. சூப்பராக இருக்குங்க ஏற்காலைங்க. நல்லா ஹைட்டு பிள்ளைல இருக்குது ரெண்டுமே. எப்படியும் ஒன் லேக் கிட்டத்தட்ட போகும். ஆனால் எவ்வளோ ரேட்டுன்னு தெரியல. ஸோ வியாபாரிங்க அவங்க ஒரு இடத்துலேருந்து வாங்கிட்டு வந்து வியாபாரம் பண்ணுறாங்க. அதனால் வந்து ரேட்டு வந்து வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. எப்படியும் கிட்டத்தட்ட ஒரு ஒன் லேக் கிட்டத்தட்ட போகும்.
எவ்வளோ பல்லு இது? நாலு பல்லுங்களாங்க. திருப்பதி அண்ணா.
பாரு பேச்சு ஓட்டி பேச்சு பாரு. பல்ல வைக்கல, ரொம்ப நாளைக்கு வைக்காது.
இங்கே வர இங்கே வர தம்பி.
போடா ஓட்டுறா வருவேன்னு கேக்குறேன். போடா மாடு.
இதுவும் ஒரு ஜோடி வளர்ப்பு கன்றுகள் தான். இது கலர் பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது ஒரு கலர்
எவ்வளவு சொல்லு? நான் ரெண்டு மீன் லாக்குதா கேட்டு கேட்டு நாமே கேட்டு எனக்கு கேட்டுக்குமா? இதுல நாற்பத்தஞ்சாயிரத்தி தரேன், நான் வாங்கிக்கிறேன். நீ சொல்ற கவுண்ட என்னடா இது வேலை பொழப்பு இருக்குதாங்க. போடா தாலி மானா நீ போடா பொழப்பு ஒன்னு அச்சில் கணக்கு கேள்றா தாலி எவ்வளோ போய் குடா நீ மயிடு
வாயா.
இதா
சரி, ஏன் மேஸ்திரி கவுரு கெட்டியா பிடிச்சி வாங்கிக்கையா கவுண்டர வாய்.
நான் வாங்கிக்கிறேன், நீ சொல்ற துட்டு மாடு பொட்டாச்சு. ஆணிக்கு நான் சின்ன கண்டுட்டி ஏறு ஓடுற கண்டுட்டி ஆட்டம் ஏறு வண்டி பாரு, வண்டி பாரு, துட்டு யா கொடுக்குற விடு
நல்லா சூப்பராக இருக்குங்க. ஏறு ஓட்டக்கூடிய கன்றுக்குட்டி. ஆனால் ஏறு பழக்கலையா, சின்ன கன்றுக்குட்டி தான், பல்லு வைக்காத கன்றுக்குட்டிங்க.
கட்டி கட்டி போய் போய் இன்னும் கொஞ்சம் ஒரு அரை கிலோ வீதான்ற
ஏய் கொடுத்தா நூறு ரூபாய் குடியெல்லாம் பத்து.
துட்டு நாத்து கொடுக்குற போய்
நல்லா சூப்பராக கன்றுக்குட்டிங்க, வளர்ப்பு கன்றுக்குட்டிங்க. நல்லா பிள்ளைல இருக்குது, அருமையாக இருக்குது. வளர்ப்பு வாங்கிட்டு போகிறாங்க. வாங்கிட்டு போயிட்டு ஏர் பழக்கிக்கலாம்.
பாரு, பல்லுல போய் பாரு. என்ன பண்ற கிளம்பி வர
ஒன்று வந்து செவலை, இன்னும் இன்னொன்று வந்து பிள்ளை கலரில் இருக்குது. எந்த ஊருக்குண்ணா போகுது? எந்த ஊருக்கு போகுது?
கல்றப்பட்டி
கல கலரப்பட்டியா?
ஆ, எல்லாம் பக்கம் பக்கம் ஊரு.
சரி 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 சரி.
எப்போ சாய் இது
நீர் தான் கம்மி தான் நாய்க்கிறேன். மாடெல்லாம் நீர் கம்மி தான்.
நம்ம ஊர் பக்கத்தில் ஆலங்காய பக்கத்தில் கல்றப்பட்டி தாங்க போக போகுது. இன்னும் ரேட்டு ரேட்டு மு முடிஞ்ச மாதிரி தான் நினைக்கிறேன். ஃபிஃப்டி கேக்குள்ளே தான் அங்கே முடியும். ஃபிஃப்டி கேக்குள்ளே தான் கேட்டுட்ருக்காங்க.
வாங்கினாலும் வாங்காடி கேட்டா நல்லா பிடிச்சிக்க. எங்க வர நீ வாங்க, எங்க புருஷன் ரயில் நாய்மே கேட்டு முடிச்சியா? நேரம் அந்த மாதிரி ஆளு நான் கேட்டு போன கூட ஆ இருக்கிறதாங்க இது விட கணுக்குட்டி இருக்கிறதாங்க இது விடு.
வாழைக்கணும் இல்லை, நீ அவருக்கு மேல பேசுற தொங்கு தொங்குன்னு.
வாங்கல, நாய்மே கேட்டு முடிச்சியா?
அவரே தான் இது பண்ணுவாரு.
எவ்வளோ கொடுத்துருவான் இவன், கொடுத்துருவான் நாற்பது நாற்பத்தி ஏழாயிரத்துக்கு. முடியா? ஏய் கொடுத்துருவான் இவன் கிட்ட வாங்கிட்டு வந்து போய் நாற்பத்தி ஏழாயிரத்துக்கு மாட்டான். முடியாத்தா? நாங்களும் வியாபாரம், நாங்களும் கொஞ்சம் படிச்சுக்கிறோங்க. முடியாத்தா? இல்லை, அவன் படிச்சா கூட இந்த மாதிரி முடியாத்தா? நாற்பத்தி ஏழாயிரத்துக்கு உங்க கையில் கொடுத்துருவானா?
ஏ வாங்க, ஏ வாங்கண்ணா,
வாணா, வாங்கல நானா வரல. நாய்க்கு நான் வந்து இரு ஆயிரம் ரூபாய் கம்மியாக கொடுப்பேன்.
வாங்கலே.
நம்ம சின்ன இல்லை, ஆயிரம் கம்மியாக கொடுத்து கொடுத்துருவேன் நான்.
போங்க, ஒரு போய் கவுடி கொண்டு போடும் போய்.
இந்த மாதிரி கேட்க மாட்டேன். நான் வாங்கலை, வாங்கலை, உண்மையில வாங்கலை. நாய்மே கேட்டு பிடிச்சிக்க. நான் கண்ணுக்குட்டி போய் கேட்குறேன். இல்லை, நான் மட்டன் நான் கண்ணுக்குட்டி நான் என்னத்துல குறைக்குது?
ஃபிஃப்டி கேக்குள்ளே தான் கேட்டுட்ருக்காங்க.
உங்க வருஷம் வயது
அவங்க ஃபிஃப்டி கேக்கு மேலே சொல்லிகிட்ருக்காங்க போல இருக்குது.
உங்க வருஷம். ஆ அப்படி என்ன சொல்ல? நீரெல்லாம் வர வச்ச வாழ அது தப்பு இல்லை.
ஏ வாழை அடிக்குது, முட்டி அடிக்குது.
ஆ நான் கொண்டே அடிக்குது.
ஏ மணியண்ணா மாடு போய் நைஸ் கம்மி.
அப்படி என்ன சொல்ல? இப்ப பேசுற கரெக்டா என்ன கரெக்டா சொல்லு.
ஏசியால் ஆமா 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 ஐம்பதாயிரம் மாடு இல்லையா இது?
அவர்கிட்ட கவுத்து பிடிக்கூடாது சொல்லு. நான் ஒரு அசிலான பண்ணி விடு, ஒரு அசிலான பண்ணி விடு.
சொல்லிட்டு சொல்லு. வாங்கலே, வாங்கல வாங்கல, நல்லா இருக்கிறா.
இல்ல மான அசிலான பண்ணி விடு. நான் வரேன். ஒத்தாய் ஒத்தாய் பிள்ளை கவுத்தி கையிட்ட கடைக்கு எட்டு போறா, எட்டு போறதா போய் போவா.
அஞ்சு கூட
போ, நான் வாங்கல.
போயில வரும் போயா.
நான் என்னும் பேசல போங்க. நான் என்னும் பேசல உனக்கு.
வீடியோக்கார் வீடியோ எடுத்துன்னுக்கிறாரு. இரு, நம்ம கண்ணுங்களா.
இல்ல வாங்கல, உண்மையில வாங்கல, வாங்கல, கண்டிப்பா வாங்கல. இல்ல வாங்கல, இல்ல வியாபாரம்
ஏய் வாங்கல, இல்லை இரியா, ஏ நாயனமா வாங்கல.
இல்ல மானா, இல்ல மானா, இல்ல மானா, என்ன தள்ளி போய் ரொம்ப ரொம்ப தள்ளி போய் என்னால முடியாது.
இரு கவுண்டர மானா விடு கவுண்டர.
இல்ல மானா, எவ்வளவு மானா வாங்கலப்பா தம்பி, டேய் வாங்கல, டேய் ராஜி, நான் ஏமாத்தி சமாளிக்க தம்பி.
உடியா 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 கை உடியா உடியா கையே.
இல்ல வாங்கல, விட்றா டேய், என்ன போடா, விட்றா விட்றா கிட்ட விட்றா கிட்ட பாத்து வந்து விட்றா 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 பாத்து விட்றா விட்றா பாத்து விட்றா பாத்து
மானா விடு மணியாண்ணா. வாங்கலப்பா.
வாங்கலப்பா.
வாங்க கொடுக்காத. டேய் இவ்வளவு நேரம் பேசுதா?
எவ்வளவு இது வாங்கல நாயிர, வாங்கல நாயிர,
ஏய் புடிச்சிட்டு போயா. ஏ புடியா.
வாங்கல கவுண்டரா, வாங்கல கவுண்டரா,
இதே பொம்மா போச்சு.
வாங்கல கவுண்டரா, வாங்கல.
அட புடிச்சிட்டு வாடு தம்பி.
ஏய் வாங்கல, காப்பாத்துறேன்னு சொல்ல மாட்டேன். இல்ல மானா வாங்கல, என்ன குட்டி வாங்கல, என்ன வாங்கல சாமி, எவ பட்டு வாங்கல, வாங்கல, புடு.
ஏ வாங்கண்ணா.
இல்ல இல்ல வாங்கல, வாங்கல, வாங்கல. கொண்டு புரியல.
வாங்கல. இல்லப்பா வாங்க கொடுக்காத.
வீடு இரு, திரு உடம்பு போதும் போ.
ரொம்ப நேரம் பேசி ரேட்டு கட்டுப்படியாக மறுபடியும் வந்து பிடிச்சிட்டு போயிட்டுருக்காரு. ரேட்டு கட்டுப்படி ஆகலைன்னு சொல்லிட்டு. வேறு இங்கே நிற்கிது மொத்தமாக எல்லாம் பசு மாடுங்க தாங்க நிற்கிது. லைனாக எல்லாம் பசு மாடுங்க தான். இந்த ஏரியாவில் நிற்கிறது எல்லாம் வந்து பசு மாடுங்களாக நிற்கிது.
வாங்கல.
பசு மாடுங்க, ஃபுல்லாக பசு மாடுங்கள. தலைவரை பார்த்து போடு தலைவர். காலாவது காலை மெர்ச்சிச்சுன்னா ஒம்பது அப்பயே மெர்ச்சிச்சு. திருப்பதி அண்ணோட காளை அந்த வியாபாரம் வந்து போயிட்டுருக்கு. ஏற்காலைங்க, நல்லா பெரிய காளையா.
உச்சி அப்படி முழுங்குற குடுக்குன்னு தெரியாத நீ
ரேட்டு வந்து இன்னும் கட்டுப்படி ஆகலை. நல்லா மறுபடியும் கொண்டு போயிட்டுருக்காரு. இங்கே பாரு, ஒரு கண்ணுக்குட்டி எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக. தலைவர் கண்ணுக்குட்டி யார் தலைவர்? உந்த தலைவரா? நல்லா அருமையான கண்ணுக்குட்டிங்க, காளை கண்ணுக்குட்டி சூப்பராக இருக்குது பாருங்க. செவலை இதெல்லாம் எப்படி பார்த்தாலும் ஒரு ஃபிஃப்டீன் கே போகும்னு நினைக்கிறேன். ஓ அந்த ரேஞ்சில் முன்ன பின்ன இருக்கலாம், ஆயிரம் ரெண்டாயிரம் முன்ன பின்ன இருக்கலாம். ஏய் காளைக்கன்றுங்க, நல்லா சுறுசுறுப்பான காளைக்கன்று. இந்த மாதிரி பெரிய மாடுங்க, இந்த மாதிரி சிங்கிளாக கூட கிடைக்குது. ஒத்தையில் அந்த ப்ரீடுக்காக அதுக்காக வாங்கிட்டு போகிறாங்கள. ஸோ வீட்டான மாடு வேணும் அப்படின்றவங்க இந்த மாதிரி ஒரு தனியாக ஒரு காளையும் வந்து வாங்கிட்டு போய்ட்டு, இல்லை ஏற்கனவே வீட்டில் இருக்கும், ஸோ அவங்க வந்து ஜோடிக்காக வாங்கி இந்த மாதிரி சிங்கிளாக கொண்டு போகிறாங்க. செம்ம சேட்டை பண்ணிகிட்டு இருக்குது. Super super super. இங்கே ஒரு ஜோடி பாரு.
ஏன் யார் ஏத்துறது? ஏன் உனக்கு அடுப்பையெல்லாம் விட்டு வர்றது? அதெல்லாம் ஏத்துறேன்.
இது ஒரு ஜோடிங்க, இதுவும் சேல் ஆகிருக்கு. எப்படியோ ஒரு ஃபிஃப்டி கேக்குள்ளே தான் போயிருக்கோம்.
யார் வாங்கிக்கிற விட்டு கேட்கல, நின்னுதான் கேட்டீங்களா? கேட்கல. நின்னுதான் இருங்க, நின்னுங்கிறதுனாக்க நான் கேட்கறேன் அர்த்தமா?